ஒரு அரசன் தன்னுடைய நாட்டு மக்களுக்கு வினோதமான ஒரு போட்டி வச்சான். அந்த போட்டி என்னன்னா, தன்னுடைய நாட்டினுடைய கோட்டை கதவுகளை யார் வெறும் கைகளால் திறக்கிறாங்களோ அவங்களுக்கு இந்த நாட்டினுடைய ஒரு பாதியை கொடுத்து அவங்களை சிற்றரசனாக்குவேன் அப்படின்னு சொல்றான். அதே அந்த போட்டியில யார் தோக்குறாங்களோ அவங்களுடைய கரங்களை உடனுக்குடனாக வெட்டி எறிஞ்சிருவேன் அப்படின்னு சொல்றான். பல பேருக்கு அந்த நாட்டினுடைய அரசனாகணும்னு ஆசை இருந்தாலும் எங்கே நம்ம தோத்து போயிட்டா நம்முடைய கரங்களை வெட்டிடுவாங்களோன்னு ஒரு பயம் இருந்தது. அதனால யாருமே அந்த போட்டிக்கு முன் வரவே இல்லை. ஆனால் ஒரே ஒரு இளைஞன் மட்டும் அந்த போட்டிக்கு வந்து ஒத்துக்கிட்டு முன் வந்தான். அந்த இளைஞனை பார்த்து சுற்றி இருந்தவங்க எல்லாருமே கேட்குறாங்க, என்ன நீ பைத்தியக்காரத்தனம் பண்ணுற, அந்த கோட்டை கதவை பார்த்தியா, அது எவ்வளோ பெருசு இருக்குது, அது எப்படி உன்னால் வெறுங்கையால் திறக்க முடியும், ஒருவேளை நீ தோத்துட்டா உன்னுடைய ரெண்டு கரங்களையும் வெட்டிடுவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் அதற்கு அந்த இளைஞன் சிரிச்சுட்டே சொல்கிறான், தோத்தா என்னுடைய இரண்டு கரங்கள் தானே போகும், ஆனால் நான் ஜெயிச்சா இந்த நாட்டில் ஒரு பகுதிக்கே நான் அரசனாவேன் அப்படின்னு சிரிச்சுட்டே சொல்கிறான். அவனும் அந்த கோட்டை கதவை திறக்க போகிறான். ஒரே ஒரு நொடியில் அந்த கோட்டை கதவை திறந்துடுறான். ஏன்னா அந்த கோட்டை கதவு தாழ்பாலே போடாமல் சும்மா தான் சாத்திருந்தது. நம்ம வாழ்க்கையில் இப்படி தான், நம்ம பல நேரங்களில் பல விஷயங்களுக்கு ஒரு சின்ன முயற்சி கூட எடுக்காமல் அப்படியே விட்டுறோம். இங்கே நம்ம தோத்துட்டா என்னாகுமோ, ஒருவேளை நம்ம தோல்வியினால அவமானம் வந்துடுமோ, நம்ம கீழே போயிடுவோமோ அப்படின்னு நிறைய விஷயங்கள் நம்ம பயமுறுத்திக்கிட்டே இருக்கும். ஆனால் இது அத்தனையும் ஒதுக்கி வச்சுட்டு நாமும் ஒரே ஒரு முறை முயற்சி பண்ணால் நாமும் நம்முடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய உயரத்தை அடையலாம். மீண்டும் மற்றொரு பதிவில் உங்களை சந்திக்கிறேன். உங்கள் Bala Sri.